தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையை காரணமாக கோரம்பள்ளம் குளத்திலிருந்து 10,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. இந்த மழைநீர் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் உள்ள உப்பாற்று ஓடை வழியாக கடலுக்கு சென்று வருகின்றது. இந்த நிலையில் உப்பாற்று ஓடை பகுதியில் மேயர் ஜெகன் பெரியசாமி நேரில் ஆய்வு மேற்கொண்டு இந்த பகுதிகளில் கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்த மாநகராட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவு. தூத்துக்குடி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து பெய்து வருகின்றது. இதன் காரணமாக தூத்துக்குடி மாநகரத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மழை நீர் தேங்கினாலும் மாநகராட்சி நடவடிக்கை காரணமாக உடனே மழை நீர் வடிந்து வருகின்றது. மேலும் கயத்தாறு, ஓட்டப்பிடாரம் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக காற்றாற்று வெள்ளம் கோரம்பள்ளம் குளத்திற்கு அதிக அளவு வந்து கொண்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து கோரம்பள்ளம் குளத்திலிருந்து தண்ணீர் வெளியேற்றக்கூடிய 24 மதகுகளில் 10 மதகுகள் தற்பொழுது திறக்கப்பட்டு 10,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. இந்த தண்ணீர் உப்பாற்று ஓடை வழியாக கடலுக்கு சென்று வருகின்றது. கோரம்பள்ளம் குளத்திலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் உப்பாற்று ஓடை வழியாக வெள்ள நீர் சென்று கொண்டிருக்கின்றது. மேலும் கரைப்பகுதி முழுவதும் மாநகராட்சி அதிகாரிகள் கண்காணிப்பு செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வீரநாயக்கன்தட்டு முத்தையாபுரம் வழியாக தண்ணீர் செல்லும் உப்பாற்று ஓடையை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி இன்று ஆய்வு மேற்கொண்டார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள செங்குளம் பகுதியில் இருந்து வரக்கூடிய தண்ணீரும் தற்பொழுது உப்பாற்று ஓடையில் சென்று வருகின்றது. எவ்வளவு மழை நீர் வந்தாலும் ஊருக்குள் செல்லாதவாறு தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என மாநகராட்சி அதிகாரிகளை மேயர் ஜெகன் பெரியசாமி கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து தொப்பத்தூர் பகுதியில் மழை பெய்ய உள்ள பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு தற்பொழுது புதிதாக அமைக்கப்பட்டு வரும் மழைநீர் வடிகால் வாயில் மழைநீரை அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் பொழுது மாமன்ற உறுப்பினர்கள் சுரேஷ்குமார், முத்துவேல் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உடனிருந்தனர்.
மோட்டர் தேவைன்னா விட்டுறலாம். இருக்கானா?
ஜெபர்சன் வர சொல்லி.
ஜெபர்சனா?
இந்த இருக்காரு. வா வா.
எப்பா, எல்லாம் ஃபுல் பண்ணி கொடுத்துருப்பா.
சைடை ஃபில் பண்ணுங்க அந்த மண்ணை.
மழை இல்லாத நேரத்தில் ஃபுல் பண்ணிருங்க. உள்ளே ஒன்று விழுந்துருவாங்க. எப்பா, உன் ஆள் இருந்தாலும் எடுத்து விட்டுருப்பா. அந்த முட்டுக்கட்டை ஒரு பார்வை எங்கெங்க திறந்துருக்கோ பார்த்துருங்க. சரியா? எப்பவுமே செக் பண்ணிட்டீங்கன்னா உன் தொந்தரவு இல்லை. தண்ணி ஓடி இருக்கு, இருந்தாலும் அந்த உள்ளே இறங்கி கட்டை எங்கெங்க இருக்கு எல்லாத்தையும் எடுத்து. சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.